அகமதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் அதில் பயணித்த 241 பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த விமான விபத்தில் ஒருவர் மட்டும் காயத்துடன் உயிர் தப்பினார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நேற்று பிற்பகல் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் திடீரென விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் குடியிருப்பு பகுதிக்கு அருகே உள்ள மருத்துவ மாணவர் விடுதியில் விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட 242 பேர் பயணித்தனர். இந்நிலையில் விமானத்தில் பயணித்த 241 பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் நிவாரணத்தையும் டாடா நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் சிகிச்சை பெறுவோரின் மருத்துவ செலவை ஏற்பதாகவும் அந்நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து நடந்த இடத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தால் நாடு முழுவதும் அதிர்ச்சியடைந்துள்ளதாகவும் இந்த துயரத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுடன் நாட்டின் அனைத்து குடிமக்களும் ஒற்றுமையாக இருப்பதாகவும் கூறினார். இந்த சம்பவம் குறித்து விமான போக்குவரத்து அமைச்சகம் ஏற்கனவே முறையான விசாரணையை தொடங்கியுள்ளது என்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். தொடர்ந்து அகமதாபாத் மருத்துவமனைக்கு சென்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இதனிடையே விமான விபத்து தொடர்பாக விமான விபத்து புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. சர்வதேச நெறிமுறைகளின்படி விசாரணை நடத்தப்படும் என அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அறிவித்துள்ளார். ஈரானுக்கு எதிரான ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற பெயரில் ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் அரசு தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக வீடியோ செய்தி வெளியிட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, ஈரானின் அச்சுறுத்தலை முறியடிப்பதை இலக்காக கொண்டு நடத்தப்பட்ட ராணுவ நடவடிக்கையாகும் இது என தெரிவித்துள்ளார். ஈரானின் அச்சுறுத்தல் முழுமையாக நீங்கும் வரை இந்த ராணுவ நடவடிக்கை பல நாட்கள் தொடரும் என்று அவர் கூறியுள்ளார். ஈரானின் ராணுவ தளங்கள் அணு உலை தாக்கப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கிறது. அமிர்தசரஸ் கையெறி குண்டு தாக்குதல் வழக்கு தொடர்பாக சர்வதேச தீவிரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருப்பவர்களுக்கு சம்பந்தப்பட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் உள்ள 15 இடங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அமிர்தசரஸ், பத்தான்கோட், கபுர்தலா, பரஸ்பூர், ரூப்நகர் மாவட்டங்களில் நடத்தப்பட்ட தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கையெறி குண்டு தாக்குதல் சம்பவத்திற்கு BKI எனப்படும் பாபர் கலாசா சர்வதேச தீவிரவாத இயக்கம் பொறுப்பேற்றது குறிப்பிடத்தக்கது. கல்வி, கலாச்சார, சமூக மற்றும் மதம் சார்ந்த புத்தகங்களை குறைந்த செலவில் டெலிவரி செய்ய ஏதுவாக கியான் போஸ்ட் என்ற புதிய சேவையை அஞ்சல் துறை அறிமுகம் செய்துள்ளது. தேசிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ள சாராம்சத்தின்படி கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளுக்கு கல்வி சார்ந்த ஆவணங்களையும் புத்தகங்களையும் கொண்டு சேர்க்கும் முன்னெடுப்பாக இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இதன்படி அனைத்து அஞ்சல் அலுவலகங்களிலும் குறைந்தபட்சம் 20 ரூபாய் செலவில் அதிகபட்சம் 300 கிராம் வரையிலான பார்சலையும் அதிகபட்சமாக 100 ரூபாய் செலவில் 5 கிலோ எடையிலான பார்சல்களையும் அனுப்ப முடியும்.
சென்னை ராமாபுரம் அருகே மெட்ரோ ரயில் கட்டுமான பணியின் போது ராட்சத கான்கிரீட் பாலம் விழுந்து ஒருவர் உயிரிழந்தார். சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் நடைபெற்று வருகிறது. இவற்றில் மாதவரம் சோழிங்கநல்லூர் வரை ஐந்தாவது வழித்தடத்தில் 44.6 கிலோமீட்டர் நீளத்திற்கு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வழித்தடத்தில் போரூர் முதல் சென்னை வர்த்தக மையம் இடையே பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. ராமாபுரம் அருகே உயர்மட்ட பாதையில் நேற்றிரவு இணைப்பு பாலம் சரிந்து விழுந்து விபத்திற்குள்ளானது. இதில் ஒருவர் உயிரிழந்தார். தென்னாப்பிரிக்காவில் கேப் மாகாணத்தில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 78ஆக அதிகரித்துள்ளது. அந்த மாகாணத்தில் கடும் குளிருடன் பெய்த கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்தால் சூழப்பட்டன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மின்சாரமும் துண்டிக்கப்பட்டதால் மக்கள் இருளில் மூழ்க நேர்ந்தது. இதைத் தொடர்ந்து மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. காங்கோவில் உள்ள ஏரியில் இரு படகுகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 32 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் பிகாரோ துறைமுகத்தில் இருந்து 100 பயணிகளுடன் சென்ற இந்த படகுகள் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக விபத்தில் சிக்கிக் கொண்டன. இதையடுத்து அங்கு மீட்புப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இருப்பினும் போதுமான அளவுக்கு உயிர்காக்கும் கவசம் இல்லாதது மீட்புப் படையினருக்கு பெரும் சவாலாக இருப்பதாக கூறப்படுகிறது. இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஒரு குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டதற்காக இந்த இரு படகுகள் வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.